நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம், அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன். அது போன உடனே உங்களுக்கு தெரியும்ல, நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இமீடியட்டா உடனே உங்களை டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க. அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டரா இருந்தா இவன் திருடுவான், இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது, வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி தாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம். நம்ம கேள்வி கேட்கணும்னா அவங்களதான் கேட்கணும்.
இல்ல, அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு. அங்க வந்து எதிர்பாராதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
ஆமா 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 இப்ப நான் வந்து அவரோட மனைவி, அந்த படத்தோட டிரெக்டர்.
ஆ.
சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு. நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம்.
ம்.
அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு. இது நடந்து இப்ப ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்லை, நாங்க வேற வீடு மாறிட்டோம். இப்ப வந்து சம்பந்தமே இல்லாம இதை வந்து பிரச்சனை ஆக்கியிருக்காங்க. இதை பிரச்சனை ஆக்குனவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. ஆஹ் கேள்விப்பட்டது அது வேற ஒருத்தவங்க ஆக்குனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருன்னே எனக்கு தெரியல. அவங்கள முன்ன பின்ன நான் பார்த்ததும் கிடையாது, ஆஹ் அவருமே பார்த்தது கிடையாது. எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல. நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க அங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்தப்புறம் தான் இவங்க அங்க குடியே போயிருக்காங்க. அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அதை ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்குன்னு காட்டுறதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது தேவையில்லாம எங்களை இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க தேவையில்லாம இழுத்திருக்காங்க. அதனாலதான் நாங்க வழக்கு தொடரும்.